இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்தீங்கன்னா கடந்த 3 நாளாக வின்னிங் வந்துச்சு, வீடியோ போட முடியலைங்க. இன்றைக்கி தான் போட்டிருக்கோம். இன்றைக்கி எப்படி வின்னிங் வந்துச்சுன்றதை பார்க்கலாங்க. ஸோ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம 3 8 7ன்னு கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஸோ 832க்கு நம்ம 3 8 அப்படின்றது மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்துருந்தோம். 8 2 அப்படின்ற ஏசியை நம்ம வந்து மிஷின் நம்பருக்கு முன்னாடியே எடுத்து கொடுத்துருந்தோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்குங்க. 3D பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 822 கொடுத்துருக்கோம். 832க்கு ஏசி பாஸு, அதேமாதிரி 892 842 கொடுத்துருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஏசி பாஸ் ஆகிருக்கு நமக்கு. ஏபிபிசி ஏசியில் நம்ம 2 2 3 3 இந்த மாதிரி டபுள்ஸ் கொடுத்துருந்தோம். 8 2 அப்படின்றது ரிப்பீட்டட் நம்பர் நம்ம முன்னாடி ஒரு 2:30 மணிக்கு கொடுத்துருந்தோம். அதை எடுத்து போட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கும். ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு நமக்கு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மற்ற 2 நாள் நேற்றும் கூட ஒரு 24 வின்னிங் வந்திருந்தோம். முந்தின நாள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃபுல் வின்னிங் வந்துருந்துச்சு நமக்கு, சரிங்களா? அதை பின்னாடி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நான் ஷேர் பண்ணியிருக்கேன், அதை பற்றி பேசலாம். ஸோ இப்போ வந்து நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். எம்சி கெஸ்ஸிங்கில் எப்படி எடுத்து கொடுத்தோன்னு பார்க்கலாம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுத்த நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 2 2 842 கீழே 892 கொடுத்துருந்தேன். அதேமாதிரி சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா அந்த 3 8 8 3 அப்படின்றது இருக்கும். ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம், ரெண்டாம் நம்பராக மாறிடுச்சு, சரிங்களா? போர்டு தான் மாறி உட்காந்துருக்கு. இருந்தாலும் நம்ம இந்த ஏபிசியில் கொடுத்த நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஏசி வந்து நல்லா பாஸ் ஆகிருக்கு. எல்லாம் 8 2 8 2 பேட்டர்னில் கொடுத்துருந்தோம், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்ம மிஷின் நம்பர் வரத்துக்கு முன்னாடி எடுத்து கொடுத்தோம். இன்றைக்கி கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுங்க, கொஞ்சம் மறந்துட்டேன். 2 மணிக்கு போடணும், ஆக்சுவலி 2:30க்கு தான் போட்டிருந்தேன். அதை அதுலேயும் பார்த்தீங்கன்னா 8 2 அப்படின்ற நம்பர் 2 இடத்துல போட்டு இம்பார்ட்டன்ட் கொடுத்து வச்சுருந்தேன், சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னா உங்கள் friends, Facebook, WhatsApp group share பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து நம்ம ஒரு 2:30 மணிக்கு எடுத்து கொடுத்தங்க, சரிங்களா? இம்பார்ட்டன்ட் போட்டிருப்பேன். ஃபஸ்ட் நம்பரும் அதுதான், ஒரு இம்பார்ட்டன்ட் போட்டிருப்பேன், ப்ளூலையும் எழுதியிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே 8 2 2 2 8 8 2 இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 583 அங்கே அதில் இருக்கும், சரிங்களா? ஸோ நான் மேக்ஸிமம் 2 2 அந்த மாதிரி எதிர்பார்த்தனால தான் நம்ம பவரில் எடுத்து கொடுத்துருந்தோம். 2 2 3 3ன்ட்டு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு 3D போயிடுச்சு. இது வந்து முன்னாடி நம்ம வின்னிங் கொடுத்து நம்ம வீடியோ போடலன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏசி பாஸ் பண்ணியிருப்போம், ஏபி பாஸ் பண்ணியிருப்போம், பிசி பாஸ் பண்ணியிருப்போம், சரிங்களா? 84க்கு முதல் நாள் வந்து 84ன்னு அடிச்சது இல்லைங்களா, ஒரு நாளைக்கு முன்னாடி அந்த வீடியோ இங்கே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் நான். அதில் பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி எல்லாமே 3 போர்டுமே பாஸ் பண்ணியிருப்போம், தட்டி தூக்கியிருப்போம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற வாழ்த்துக்கள். வீடியோ போட முடியல, அதனால் இப்போ சொல்கிறேன். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 024 கொடுத்துருந்தோம், 324க்கு 624 கொடுத்துருந்தோம். பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? 024 நம்ம மேலே பாக்ஸில் கொடுத்துருந்தோம், பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். கடந்த 2 நாளும் சரி இன்றைக்கி சரி போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ போட முடியாதனால நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். நான் பார்த்தீங்கன்னா தெரியும், கடந்த 3 நாளாக வின்னிங் இருக்குது, 84 வின்னிங் இருக்குது, 24 வின்னிங் இருக்குது, இன்றைக்கி 82 வின்னிங் இருக்குது. திரும்ப ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 8ம் சி போர்டில் 2ம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம் நம்ம. சரிங்களா? அதேமாதிரி 3 8 அப்படின்ற ஒரு நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அது மாற்றி அடிச்சிருக்கு. சரிங்களா? 832க்கு அது போர்டு மாறி உட்காந்துருக்கு. நம்ம 7 நம்பர் கொடுத்துருந்தோம். ஸோ ஒரு மாதம் வின் வந்திருக்கு சிங்கிள் போர்டில். இருந்தாலும் ஏபிபிசி, அதாவது ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்கன்னா 822, 892, 842 ஜஸ்ட்டு பி போர்டு மட்டும் மிஸ் பண்ணிட்டோம். சரிங்களா? இல்லைன்னா ஒரு ஏபிசி தட்டி தூக்கிருக்கலாம். ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிபிசிஎஸ்சியில் எப்பயுமே நம்ம டபுள்ஸ் கொடுக்குறதா 2 நாள் அடிச்சிட்டு இருக்கு. 2ம் கொடுத்துருந்தோம், 3ம் கொடுத்துருந்தோம், 2ம் கொடுத்துருந்தோம், அப்படியே 3 2 அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. இருந்தாலும் நம்ம 2:30 மணிக்கு எடுத்து கொடுத்ததில் பார்த்தீங்க அப்படின்னா 8 2ன்றதை கொடுத்துருந்தோம். ஸோ அது ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் ஆகிட்டு இருக்கு. 1 or 2 டேஸில் திரும்ப ஒரு 3D தட்டி தூக்கும். ஏன்னா 10 11ஆம் தேதிக்கு அப்புறம் இன்னும் நமக்கு ஒரு 3 நாள் 4 நாளாக ஒரு நமக்கு 3D உட்காரல. கண்டிப்பாக உட்காரு ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஷேர்னா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.